Kumar, இதுல ரெண்டு புள்ளியை பிரதானப்படுத்துறாங்க. ஒண்ணு, கட்சியினுடைய நலன் சார்ந்து எழக்கூடிய உட்கட்சி ஜனநாயகத்தினுடைய அடிப்படையிலான விவாதம் அப்படின்ற ஒரு புள்ளி. இன்னொரு புள்ளி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த ட்ரையாங்கிள் சிஸ்டம், அதனுடைய பவர் பாலிடிக்ஸ் ஒன்று நடக்குது அப்படின்றாங்க. குறிப்பா தந்தை பேரன் அவர்களுடைய அதிகாரத்தில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் இதுல கட்டமைக்கப்படுது இல்லையா? உண்மையிலேயே இந்த மோதலுடைய காரணம் என்ன, இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்துக்கு இன்றைக்கி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறது. அது முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அது அதில் பயன்படுத்தின வார்த்தை கூட பா பாமகன்னு அவங்க எதுலையும் பயன்படுத்தலை. சங்கம் சங்கம்னு தான் ராமதாஸ் கூட மென்ஷன் பண்ணார். இப்போ இப்போ நடக்கிற பிரச்சனை பொதுவாகவே எனக்கு தெரிந்த நண்பர்கள் சிலர் சொல்லுவாங்க, ஐயா ராமதாஸ் அவர்கள் வீட்டுக்கு போனால்
இல்லை, இளைஞர் அணி இளைஞர் சங்கம்ன்றாங்க.
ஆமாம்மா,
அப்படி சொல்கிறாங்க. இப்போ ராம திரு anbumani அவர்கள் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி மெஜஸ்டிக்காக தான் பேசுவார், அப்ரோச் பண்ணுவார். இப்போ ராமதாஸ் அவர்களுக்கு வயசு எண்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். எண்பத்தஞ்சு வயசு இருக்கணும், எண்பத்தஞ்சு.
எண்பத்தஞ்சு வயசு.
அப்போ ஏஜ் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது. பட் ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருந்தாலும் இவ்வளோ நாளைக்கு இவ்வளோ நாள் பேசாமல் இருந்துட்டு தன்னுடைய பேரனை வந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னால் பேரனை சேர்த்து பேரனை வந்து ட்ரஸ்ட்டில், அது ட்ரஸ்ட்டோட சம தொடர்பு உள்ளது. இந்த துணைத்தலைவர், மாநில இளைஞரணி துணைத்தலைவர் உன anbumaniக்கு உதவியாக இருக்கணும்னு தான் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் அவர் சொல்கிறார். அவர் சேர்க்கிறார், அதில் சேர்க்கிறாரு. அவரை பலம் பொருந்தியவராக நபராக மாற்றணும்னு அவர் நினைக்கிறார். மகப்புள்ள பேரன். நம்முடைய நண்பர் சொன்னது போல் டெமோக்ரஸி, டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் நான் சொன்னதை தான் கேட்கணும், நீ சொன்னதை தான் கேட்கணுங்கிறதுக்கு இடம் ஒரு பர்சன்ட் கூட கிடையாது. இங்கே எங்கள் தமிழ்நாட்டில் நடக்கிற பேச்சுகள், செயல்கள், விவாதங்கள் அத்தனையுமே எகென்ஸ்ட் டெமோக்ரஸி எல்லா விஷயத்துலையும், எல்லா கட்சிகளும்
நீங்க சொல்றதை பார்த்தா கட்சின்றது அந்த பிரச்சனைன்றது சொத்து பிரச்சனை மாதிரி கன்வெர்ட் பண்றீங்களே
அப்படி தான் ஆகுது. இது டைரக்ட் மீனிங் அப்படி தான். இதை நீங்கள் மைக்ரோ லெவலில் ஸ்டடி பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிறது அதுதான். இது அதைத்தான் பாதிக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, நான் நான் தான் தலைவர், நான் தான் சொல்ல தான் கேட்கணும்னு அவர் ஒரு இடத்துல வலியுறுத்துகிறார். அது எம் எகென்ஸ்ட் டெமோக்ரஸி. அப்படி பண்ண முடியாது.
இல்லையே? நிறுவனர்ன்ற அடிப்படையில் சொல்லலாம் இல்லையா?
நிறுவனர்னால நிறுவனர் சொசைட்டிஸ் ஆக்டில் தானேங்க சார் கட்சியெலாம் வருது. Societies representation twenty nine A representation of peoples act படித்து பாருங்கள். அதில் வந்து முடிவுகள் எடுக்கிறது பொதுக்குழுவில் மூடி கூடி முடிவு எடுக்கணும். எல்லாருடைய முடிவு மெஜா முடிவில் குழப்பம் இருந்ததுன்னா ஓட்டெடுப்புக்கு நடத்தி ஓட்டெடுப்புல ஜெயிச்சா அவங்க அதை தான் அதை தான் முடிவை அறிவிக்கணும். இதுதான் டெமோக்ரஸி. இங்கே யார் நடத்துகிறா? ஓட்டெடுப்புன்னு ஒன்று இருக்குன்னே நிறைய கட்சிகளுக்கு தெரியாது. அதனால் இதெல்லாம் இதெல்லாம் இங்கே இருந்துட்டு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதை அதை படித்தவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஒன்று. இப்போ இந்த சண்டையை பொறுத்தவரையில் ரெண்டு வகையான ஸ்டாண்டு. திரு பிரியனும் நல்லா சொன்னாங்க, நண்பர் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அதே போல் மணிகண்டனும் சொன்னதும் எல்லா சொன்னதுமே உள்ள உண்மையை அழகாக சொல்லியிருக்கிறாங்க.
மூ மூணு பேரும் வேற வேற ஆங்கிள் வைக்கிறாங்க.
வேறு வேறு ஆங்கிள் வச்சிருந்தாலும் அதில் எல்லாம் உண்மை இருக்குது. அதை பரிசீலிக்க வேண்டிய பாயிண்ட்டை தான் எல்லோரும் வச்சுருக்காங்க. இதில் ஃபேக் நியூஸோ அல்லது யூகத்திலேயே அவங்க சொல்லலை. அவங்க சொன்னது பூரா அது எனக்கும் அந்த மனசில் மூணு பேர் சொன்னதும் இருக்கிறது.
அதுல நாலாவதா நீங்க சொத்து பிரச்சனைன்னு ஒரு ஆங்கிள் வச்சீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப பார்க்க வேண்டிய ஒண்ணா இருக்குது.
ஆமாம் ஆமாம், இருக்குது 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 இருக்குது. அதை சைலண்டாக வைங்க, சைலண்ட் மோடில் வைங்க.
ஏன்னா சொத்து பிரச்சனைய கட்சியுடைய பொதுக்குழுவிலையாவது பேசுவாங்கன்ற பார்வை இருக்கு இல்லையா?
ஏன்னா யாருக்குமே கேப்பு யாருக்குமே யார் அதை சைலண்ட் மோடில் வைங்க. இதெல்லாம் சைக்காலஜி, உளவியல் ரீதியான பிரச்சனை இது ஒன்று.
ஓகே,
ரெண்டாவது, அவருக்கு பாஜகவோடு சேர வேண்டும், பாஜகவோடு கூட்டு வைக்க வேண்டும் என்பது. ஏன்னா அவர் டெல்லியில் anbumani anbumani டெல்லியில் இருந்தார், அமைச்சராக இருந்தார், நல்லா ப பணியாற்றினார்.
யாருக்கு? ஓ
அவர் இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஸ்மோக்கிங் ஸ்மோ சிகரெட் ஸ்மோக்கிங் ஒரு ஆக்டை கொண்டு வந்தார். அது இன்னைய வரைக்கும் இல்லைன்னா இப்போ தெருவில் எப்படி புகைச்சல் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ அதெல்லாம் நிறைய குறைந்திருக்கிறது. அதுக்கு அவர் தான் காரணம் என்று நான் சொல்வேன். அவர் டெல்லியில் நிறைய அவருக்கு தொடர்புகள் இருக்கின்றன. பாரதிய ஜனதாவோடு பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்காலத்தில் நல்ல ஸ்கோப் இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. தமிழ்நாட்டு அரசியல் வந்து இப்போ எப்படி இருக்குங்கிறது உண்மையாக ஆய்வு ஆய்வு பண்ண நிறைய பேர் கோவப்பட்டுருவாங்க. தமிழ்நாடு அரசியல் நிலவரத்தை எல்லா கட்சியிலையும் திருமாவளவன் உட்பட, சீமான் உட்பட, திமுக உட்பட.
இல்ல, ஏன் அந்த புள்ளியை நம்ப மாட்டேங்கிற டாக்டர் ராமதாஸ்?
ஆ
அதுதானே கேள்வி. நீங்க சொல்ற மாதிரி அவர் மினிஸ்டரா இருக்கிறப்போ சிகரெட் புகைச்சலை கட்டுப்படுத்தினாரு, ஆனா உட்கட்சி புகைச்சலை உண்டாக்கி இருக்கிறாரு.
இல்லை சார், உட்கட்சி அதான் சொல்கிறேன் சார். அவர் சார் சார் அவர்
இல்ல அதானே கேள்விங்க. இல்ல நான் கேட்கறது புரியுது. ஒருவேளை இந்த தேர்தலில் ஒரு எம்பியாக, குறிப்பா மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட டாக்டர் anbumani ramadoss இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இன்னைக்கு அவரு மாநிலங்களவையினுடைய உறுப்பினராக இருக்கும் பொழுது அவருக்கான அங்கீகாரத்தை பாஜக கொடுக்க தவறுச்சு, அதனால அந்த கட்சி வேணாம் கூட்டணின்ற ஒரு நிலைப்பாட்டை டாக்டர் ராமதாஸ் எடுக்கிறாரா?
நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னால் ராமதாஸ் பற்றி தமிழக முதலமைச்சர் ஒரு அவர் அவர் அவரெல்லாம் பேசுகிறத நான் பொருட்படுத்துறது இல்லைன்னு ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று சொன்னார் சொன்னார் ஞாபகம் இருக்குது. அதுக்கு anbumani தான் கடுமையான கண்டனங்கள் அன்னைக்கு பூரா செய்தியில் ஓடிட்டு இருந்தது. தன்னுடைய தந்தைங்கிறது ஒன்று, கட்சியினுடைய தலைவருங்கிறது ஒன்று, அவ்வளவு அவ்வளவு ஸ்ட்ராங்காக அது அதுக்கு எதிர்ப்பு அறிக்கையெல்லாம் கொடுத்தார். அது இருக்கு ஒரு பக்கம். இங்கே இருக்கிற பிரச்சனை நான் பெருசா நீ பெருசாங்கிற பிரச்சனையை தாண்டி பேரனை வந்து பேரன் வந்து அவரை வந்து கட்சியில் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது.
ஏன் ஏன் சிரிக்கிறீங்க?
எனக்கு குடும்ப குடும்பத்துக்கு எல்லாமே குடும்பத்துக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே கனெக்ட் ஆகுறது அது எப்படி பேசுறதுன்னே தெரியல.
எனக்கு புரியல குமார், ஏன் இவ்வளவு சிரிப்பு?
அதாவது ராஜாஜி மகனை விட மாட்டேன்னு சொன்னது, பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் வடநாட்டில் நிறைய தலைவர்களை சொல்ல முடியும், கட்சிக்குள்ளே விட மாட்டேன்னு சொன்னது ஜம டெமோக்ரஸியில் இதெல்லாம் சாத்தியம் இல்லை, நான் இருந்தால் என்னோட போயிடணும், நீ ஒன்றே நான் அப்படி சொன்ன தல தலைவர்களாம் இருக்கிற போது ஏற்கனவே அவங்களுடைய அன்புமணியுடைய மனைவி அவர்கள் போட்டிட்டாங்க. அவங்க கொஞ்சம் ஓட்டில் தான் தோற்று போயிட்டாங்க இருக்காங்க. ரெண்டாவது இப்போ பேரனை கொண்டு வந்து சேர்க்கறதுனால ரெண்டு ஆங்கிளில் இது பரிசீலிக்கப்படும். நான் கட்சிக்கு அவப்பேர்
இல்லை, இதுல இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா? எப்படி அதிமுக தன்னுடைய அரசியல் வரலாற்றுல தொடர்ச்சியான தோல்விகளை ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தந்தி சந்திச்சுக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரியான ஒரு நிலையை தானே பாமகவும் சந்திச்சிட்டு இருக்குது.
கண்டிப்பாக.
அப்போ அன்புமணியுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி சரியில்லை, அதனால ஒரு மாற்று சக்தியை உருவாக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தை டாக்டர் ராமதாஸ் முன்வைக்கிறாரா?
அவர் என் அவர் என்ன அவர் என்ன நினைக்கிறார், அப்பாவுக்கு வயசாயிட்டுது, எல்லா விஷயத்தையும் அவர் சரியாக கணிக்க முடியாது, நாம் சொன்னால் அப்பா கேட்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த ஸ்டாண்ட் அவர் இருக்கார். நீங்கள் அது வரைக்கும் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, அவரே ரெண்டு நல்லா தானே பேசிகிட்டு இருக்காங்க. முகுந்தனை அறிவிக்கும் போது anbumani பக்கத்தில் இருக்கார், அன்புமணிக்கு நீ உதவி செய்யணும், அவருக்கு உதவி செய்யணும்னு அவர் சொல்லும் போதே
இல்ல, அதுல இன்னொரு புள்ளி இருக்குது. அதுல முகுந்தனை அழைக்கிறதுக்காக அவர் கூப்பிடுறாரு. முகுந்தன் எங்க இருக்கிறாரு? ஸ்டேஜ்ல இருக்கிறாரா கீழே இருக்கிறாரா, வர சொல்லுங்க மேல அப்படின்றப்போ அவர் இல்ல.
ஆமாம்
அப்போ முகுந்தன் போயிட்டார். அப்போ இது மாதிரியான ஒரு அசம்பாவிதங்கள் அல்லது இது மாதிரியான ஒரு சர்ச்சைகள் நடக்கும்ன்றது முகுந்தனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சா? ஏன் கூட்டத்துக்கு வந்த முகுந்தன் ஸ்டேஜுக்கு வரல, கூட்டத்துக்கு வந்த முகுந்தன் ஏன் வெளியேறினார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல?
அப்படி ஒரு பார்வை இருக்குது. அவருக்கு விருப்பம் கூட இல்லாமல் இருக்கலாம், மாமாவுக்கு எதிராக எப்படி போட்டிடுறது அப்படின்னு கூட அவருக்கு எண்ணம் இருந்திருக்கலாம்.
ஸ்டேஜ் வர வந்தவர் எதுக்கு மேல வராம போனார்ன்றது இருக்கு இல்லையா?
தாத்தா தாத்தா வந்து நம்மளை விருப்பப்படுறாரு, மாமாவுக்கு விருப்பம் இல்லை, நாம் அதில் இருந்தால் அது சரியாக இருக்காது அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம்.
ம்
இது இதெல்லாம் இதெல்லாம் நான் எல்லா குடும்பத்திலும் நடக்கிறதா சார். அங்கே கட்சியாக இருக்குது, அவ்வளோதான். அங்கே அங்கே அந்த இடத்துல மற்றவங்க வந்திருக்காங்க, மற்ற க கட்சியினுடைய தொண்டர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் அங்கே இருக்காங்க. இங்கே உள்ள இன்டர்னலாக நடக்கிறது தாத்தாவும் அப்பாவும் மோதிக்கிட்டாங்கிறத நம்ம ஏன் பார்க்கணும் நமக்காக அப்படின்னு கூட அவர் வராமல் இருந்திருக்கலாம்.
சரி, என்ன என்ன நிலைப்பாடு டாக்டர் ராம ஒரு நிமிஷம், என்ன நிலைப்பாடு அரசியல் ரீதியிலான நிலைப்பாடு, என்ன முரண்பாட்டு ரெண்டு பேருக்குள்ள உருவாக்கு?
நிலைப்பாடு ஒன்றும் இல்லை சார். இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். நான் நான் ரொம்ப பிளேனாக இப்போ மணிகண்டன் வந்து ஒரு புள்ளி வச்சு புள்ளி நான் அதை சொல்ல மாட்டேன்னு அவர் சொன்னார். நான் அதை சொல்கிறேன் நான் அதை சொல்கிறேன் அது என்னதுன்னா சொத்து தான் சார் பிரச்சனை. சொத்து பிரச்சனை. ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு வன்னியர் சங்கத்தில் சொத்து இருக்கிறது. அதில் வந்து பேரனை வந்து அடாப்ட் பண்ணுனா நாளைக்கு ப்ராப்ளம் வரும்னு அவர் நினச்சிருக்கலாம்.
பாஜக கூட கூட்டணி ஒரு காரணம்னு சொல்றாங்களே, பாஜகவுடைய கூட்டணிக்கான
அது இருக்கும், அதுவும் இருக்கும், அதான் இருக்க. அதான் anbumani அங்கே தானே சேரணுங்கிறாரு. ஏன்னா அவருக்கு என்ன கணிப்புன்னா, தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் திமுகவில் ஏகப்பட்ட பிரச்சனை, அண்ணா திமுகவில் வருஷக்கணக்கில் ஓடின்னு இருக்கு. காணாத குறைக்கு திருமாவளவன் அவரை தலையில் அவரே மண்ணை வாரி போட்டு அது வேறு பிரச்சனை ஓடின்னு இருக்கு. சீமானுக்கு தலைக்கு மேலே இருக்குது பிரச்சனை. இவ்வளோ தானே கட்சி. த நாம் தமிழர் வெற்றி த விஜயோட பார்ட்டி என்ன ஆகுது, அவர் மொத்தத்தில் ரெண்டு நாள் வருவார். இன்னும் அமாவாசை பௌர்ணமி என்னைக்கு நாலு நட்சத்திரம் பார்த்து எப்போ வர போகிறாரோ தெரியாது, என்னைக்கு வர போகிறாரோ வெளியே வந்து பேச போகிறாரோ அது யாருக்கும் தெரியாது.
ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கிறாரு.
ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கலாம். அரசியல் கட்சியில் ஒரு அரசியல் அரசியல் அரசியல்
இல்ல, அப்பார்ட் ஃப்ரம் the joke, இல்ல எம் குமார், இதுல அரசியல் நிலைப்பாடுகளை தாண்டி இதுல ஒரு புள்ளியை நம்ம விவாதிக்கும் பொழுது பாஜக ஆ
இல்லை இல்லை இப்போ நான் என்ன என்ன கொஞ்சம் சொல்கிறேன், இதில் தான் விடை இருக்குது. இந்த விடையை சொல்கிறதுக்கு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அப்போ தமிழ்நாட்டில் அண்ணா திமுக திமுக இதுக்கு தாண்டி பாஜக பாஜக வந்து முதல்ல போன எலெக்ஷன் வரைக்கும் பாஜகலாம் இங்கே ஒன்றுமே வராது, போனி ஆகாது, அதை வராது, இது வராதுன்னு கண்டமேனிக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது பதினோரு லட்சம் ஓட்டுக்கு பதினோரு சதவ சதவீதத்தை தாண்டி வந்தாச்சு. நாற்பத்தெட்டு லட்சம் ஓட்டு அந்த கூட்டணி வாங்கியிருக்கிறது. அது தமிழ்நாடுல பாஜக வந்து உருவ உருவாகிவிட்டது. அது வந்து மத்தியில் தொடர்ந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறது. மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது, தொடர்ந்து வளர்ந்து கொண்டு இருக்கிறது. தமிழ்நாட்டுக்காக இருந்தாலும் இந்தியா எல்லா மாநிலங்களுக்கும் அதுதான் செய்து கொண்டு இருக்கிறது. ராமதா anbumani ramadoss வந்து ப அங்கே வந்து மந் மந்திரியாக இருந்து எல்லாரோடையும் நல்ல தொடர்பில் இருக்கிறவர். அது எனக்கு ஓரளவுக்கு தெரியும்.
இதுல ஒரு பியூட்டி என்னன்னா எம் குமார், ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ஜெயலலிதாவினுடைய மரணத்திற்கு பிறகு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில் இருக்கிறப்போ சுமூகமாக தான் போயிட்டு இருந்துச்சு வெளியில பார்க்குறப்போ. இன்னைக்கு ஓபிஎஸ், டி டிடிவி, சசிகலா, இபிஎஸ்னு ஒரு ஸ்பிளிட் உருவாயிருக்கு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாமகவும் பாஜகவும் கூட்டணி இருக்கிறப்போ இது மாதிரியான ஒரு முரண்பாடு இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக சேர்ந்துரும் சார்.
அப்ப பாஜக ஒரு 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 இன்டோர் கேமை பிளே பண்றாங்களா?
இது நீங்கள் இல்லை இது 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 இப்போ திமுகவை டைனாஸ்டி பாலிடிக்ஸ்னு எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா? அது அடுத்தால இப்போ நாளையிலேருந்து விவாதம் நீங்களே தான் விவாதம் நடத்துவீங்களே. நான் டயனா டைனாஸ்டி பாலிடிக்ஸ் தான் பா பாமகலையும் இருக்குன்னு இப்போ ஏன் பேச மாட்டீங்க?
பேசலாம்,
அதையும் கூட அவர் பார்த்துருப்பார் இல்லையா?
பார்க்கலாம் பார்க்கலாம்
அது நாங்கள் அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆகையினால அது உள்ளே இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆயிரும். அது ராமதாஸுக்கும் அன்புமணிக்கு இருக்கிற பிரச்சனை இருக்க, அது வந்து அவங்க அவங்க அப்பாவும் பிள்ளைக்கும் உள்ள சண்டை பொது வழியாக நிர்வாகிகளை வச்சு போட்டாங்க, அவ்வளவுதான். இது செட்டில் ஆக வேண்டிய சண்டைன்னு கூட நம்ம பார்க்கலான்னு தான் நான் நினைக்கிறேன்.
பேசலாம் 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 பேசலாம்.